ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள நம்ம எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த தளபதி விஜய் சார் நடிப்பில் உருவாகி வரும் ஜனநாயகன் திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு புதிய போஸ்டரோட ஜனநாயகன் திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு போஸ்டர் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நம்ம எல்லாருமே நினைச்ச தேதியில படத்தை வெளியிடல. படம் எப்போது வெளியாக போகுது, போஸ்டர் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஜனநாயகன் திரைப்படம் தான் தளபதி விஜய் சாரோட கடைசி திரைப்படமாக வந்து பார்த்தீங்கன்னா அமைய போகுது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நீங்க யார் ஃபேன் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, நம்ம எல்லாருமே ஜனநாயகன் திரைப்படம் இந்த வருடமே வெளியாகும், அதாவது தீபாவளிக்கு வெளியாகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் தற்பொழுது படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது ஜனநாயகன் திரைப்படம் அடுத்த வருடம், அதாவது 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் அப்படின்னு படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு போஸ்டரோட வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு போஸ்டர் ஒரு சாங்க்கான போஸ்டிங் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இந்த ஒரு போஸ்டர் படக்குழு வெளியிட்டிருக்கிறாங்க. நேற்றுல இருந்த ஜனநாயகன் திரைப்படத்தோட அப்டேட் வரப்போகுது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ தற்பொழுது ஃபைனலாக ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி 9 2026ஆம் ஆண்டு அடுத்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? திரைத்துறையிலிருந்து தளபதி விஜய் சார் விலக போகிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.